அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனலை தான் மொ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பல்லடம் உடுமலை மெயின் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்துங்க ஒரு ஐம்பது சென்ட்டுங்க. நல்ல ரோட் பேஸ்லேயேங்க. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஆறாவது கிலோமீட்டர் இல்லைங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்து வந்துருங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டினுடைய விலை ஆறு லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. நல்ல லேண்டுக்கு, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, மற்ற இது பண்ணுற ஏதாவது பேக்கரி அந்த மாதிரி போடுறதுக்கெல்லாம் அருமையான இடமுங்க. இந்த வீடியோவில் தெரியிற லேண்டு தானுங்க. நல்லா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா கிழக்கு பார்த்து நல்ல ரோட் பேஸில், ரோட் பேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் இந்த லேண்டு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.